எந்திரன் படத்துல சிட்டி ரோபோ இப்படி எப்படி புக்கை பண்ணதுக்கு அப்புறம் அந்த புக்கை அப்படியே மெமரியில ஏத்துக்கும். அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா ஸ்டீஃபன் அப்படின்றது பாத்தீங்கன்னா நீங்க எந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இந்த இடத்த அப்படியே அப்சர்வ் பண்ணி நீங்க அப்படியே உரையணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அப்படியே பண்ணுவார். அதே மாதிரி தான் நியூயார்க்ல ஒரு இடத்துக்கு ஹெலிகாப்டர்ல கூட்டிட்டு போயிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸுக்கு காத்துலயே நிக்க வச்சு இந்த சிட்டியை அப்சர்வ் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே அதை ஃபுல்லா அப்சர்வ் பண்ணிட்டு ஒரு முப்பது நிமிஷம் கழிச்சு கீழே வந்து ஒரு இருபது அடி நீளமான பேஜ்ல தத்ரூபமா அதை அப்படியே வரைஞ்சிருக்காரு. பன்னெண்டாயிரம் பில்டிங் அந்த இடத்துல இருந்திருக்கு, அந்த ஃப்ரேம்ல இருந்திருக்கு. அந்த பன்னெண்டாயிரம் பில்டிங்குமே ஒரு ஒரு பில்டிங்கையும் விடாம அதை அப்படியே உறைஞ்சிருக்காரு. ஸோ நம்ம எல்லாருக்கும் ஏதோ ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ஃபர்கட்டிங் மெக்கானிசம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூளையில ஒரு விஷயம் வேலை செய்யும். இவருக்கு அது வேலை செய்யாது, ஃபர்கட்டிங் மெக்கானிசமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரியான சக்தினால நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு. நம்மளாம் வந்து டெய்லி டே டு டே நம்ம ட்ரெஸ் எல்லாம் போடுறோம், பட்டன்லாம் போடுறோம்னா அந்த மாதிரி ப்ராப்பராக பட்டன்லாம் போட முடியாது, சமைக்க முடியாது, போயிட்டு நார்மலா ஒருத்தர்ட்ட பேச முடியாது. நம்மளாம் இப்போ மியூசிக் கான்சர்ட் போனோம்னா எப்படி என்ஜாய் பண்ணுவோம், கூட்டமாக தான் என்ஜாய் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு கூட்டமா இருக்கிற இடத்துக்கு போனாலும் இவருக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிடும், ரொம்ப மைண்ட் வந்து கிராஷ் ஆயிடும். இவருக்கு நிறைய லவுடான பாட்டு கேட்டு சத்தமான பாட்டு போட்டா கூட, என்னதான் நல்ல பாட்டா இருந்தா கூட சத்தமான ஒரு மியூசிக் போட்டா இவருக்கு மைண்ட் கிராஷ் ஆயிடும். ஸோ கடவுள் வந்து இந்த சூப்பர் பவர் உங்களுக்கு தரேன்னு சொன்னா நீங்க வாங்கிப்பீங்களா?